ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பீட்ரூட் சோறு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நான் வந்து 3 பீட்ரூட் எடுத்திருக்கேன், மீடியம் சைஸ் பீட்ரூட்டு. அதை வந்து நல்லா அந்த கேரட் சீவுறதில் வந்து சீவி எடுத்துக்கிட்டேன். குக்கர் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, 2 கிராம்பு, ஏலக்காய் மட்டும் போட்டிருக்கேன். பாக்கி மசாலா வந்து நான் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸு பல்லாரி போட்டு வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி வெள்ளைப்பூடு அரைச்ச பேஸ்ட் போட்டிருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் போட்டு கொஞ்சம் போல் தேவைக்கு கொஞ்சம் போல் உப்பு போட்டு வதக்கி எடுத்துக்கிடுவோம். நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மிளகு பொடியும் ஒரு ஸ்பூன் வந்துட்டு கறி மசால் பொடியும் சேர்த்துருக்கேன். வத்த பொடியும் கறி மசால் பொடியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். அப்புறமா வந்துட்டு நம்ம பீட்ரூட் திருவி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பீட்ரூட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கலாம். பசங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் இந்த பீட்ரூட் சாப்பாடு வந்துட்டு. கொஞ்சம் தேவைக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். பீட்ரூட்டுக்கும் போட்டு நல்லா கிண்டிக்கலாம். காய்கறியாக சாப்பிட பிடிக்கலன்னா இந்த மாதிரி பண்ணி கொடுத்தோன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து 1.5 உலக்கில் வந்து 1.5 உலக்கு அரிசி எடுத்திருந்தேன். அதுக்கு வந்து 3 உலக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். சரிக்கு சமமாக ஊற்றிருக்கேன். நான் வந்து பொன்னி அரிசி தான் போட்டிருக்கேன், அதனால் கரெக்டாக இருக்கும். தண்ணி நல்லா கொதித்ததும் அரிசியை போட்டுக்குவோம். உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு உப்பு தேவைன்னா கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்சமாக மல்லி இலை மேலே தூவிட்டு குக்கர் அடைச்சி வச்சிடலாம். 2 விசில் விட்டு எடுத்தோன்னா சூப்பரான பீட்ரூட் பிரியாணி ரெடி. பாருங்கள், சூப்பராக வந்துருந்துச்சு. இங்கே பாருங்க, நல்லா உதிரி உதிரியாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டும். அதையே வச்சாச்சு பசங்களுக்கு இன்றைக்கி லஞ்சுக்கும் அதுதான். மல்லி இலை இதுக்கு கூட்டிக்கடை வந்து மல்லி இலை துவையல் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, ஒரு வத்தல், 2 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி போட்டிருக்கேன், 5-6 சின்ன வெங்காயம், அப்புறமா மல்லி இலையும் போட்டு தேவைக்கு கொஞ்சம் போல் உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நான் வேறு எதுவுமே தக்காளி எல்லாமே போடுவாங்க, நான் எதுவுமே போடலை, இது மட்டும்தான் போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கிட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிடுவோம் துவையல். கொஞ்சமாக புளியும் போட்டிருக்கேன். சூப்பராக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் வச்சிடலாம். இன்றைக்கி அவங்களுக்கு இதான், அவங்க ஸ்கூலில் வந்து நான்வெஜ் கொண்டு போகக்கூடாது, வெஜிடேரியன் தான். அதனால் முட்டை எதுவுமே கொடுத்து விட முடியாது. அதனால தான் துவையல் ரெடி பண்ணி கொடுத்து விடுதேன் கூட்டிக்கிட. பாருங்கள், சூப்பரான சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. என்னுடைய வீடியோ பார்த்த எல்லாருக்குமே மிக்க நன்றி.